தமிழ்நாட்டில் நாய்க்கடி பாதிப்பு பெரும் அச்சுறுத்தலாக உருவெடுத்து வந்துள்ளது. கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் 2 பேர் நாய்க்கடியால் உயிரிழந்துள்ளனர். இதன் மூலம் இந்த ஆண்டு ராபிஸ் நோயால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 22ஆக உயர்ந்துள்ளது. சுகாதாரத்துறை வெளியிட்டிருக்கக்கூடிய தகவலின்படி இந்த ஆண்டு இதுவரை 3,70,000க்கும் மேற்பட்டோர் நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டுள்ளனர். தெருநாய்கள் மற்றும் முறையாக தடுப்பூசி போடப்படாத வளர்ப்பு நாய்கள் கடிப்பதுதான் இந்த பாதிப்புகளுக்கு முக்கிய காரணமாக உள்ளது. ராபிஸ் தடுப்பூசி போடாத நாய்கள் கடிக்கும் போது மனிதர்களுக்கும் அந்த தொற்று பரவி உயிரிழப்பை ஏற்படுத்துகிறது. ராபிஸ் பாதிப்பை கட்டுப்படுத்த தமிழகம் முழுவதும் 2336 அரசு மருத்துவமனைகளில் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட தடுப்பூசிகள் இருப்பு வைக்கப்பட்டுள்ளதாக சுகாதாரத்துறை தகவல் தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் சென்னை ராயப்பேட்டா பகுதியில் வெறிநாய் கடித்த பிறகு சிகிச்சை பெற்றும் சுமார் 40 நாட்களுக்கு பிறகு ஒருவர் உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவத்தையும் நாம் பார்த்து வருகிறோம். இந்த விவகாரத்தில் என்ன நடந்தது என்று பார்த்தால், ராயப்பேட்டை பகுதியை சேர்ந்தவர் முகமது நசுருதீன். இவர் ஆட்டோ ஓட்டுநராக பணியாற்றி வந்திருக்கிறார். கடந்த ஜூலை மாதம் 28ஆம் தேதி அவரது வலது காலில் வெறிநாய் ஒன்று கடித்திருக்கிறது. இதையடுத்து அவர் ராயப்பேட்டையில் உள்ள அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றார். அதற்கு ஒரு மாதத்திற்கு பிறகு அவருக்கு மீண்டும் காய்ச்சல் ஏற்பட்டது. இதையடுத்து அவர் ராஜீவ்காந்தி அரசு தலைமை மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அங்கு அவருக்கு ராபிஸ் தொற்று உறுதியானதை அடுத்து தனி அறையில் வைத்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையிலும் அவர் செப்டம்பர் 14ஆம் தேதி அன்று உயிரிழந்திருக்கிறார். அவருக்கு நாய் கடிப்பட்டவுடன் அன்று மாலை ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றோம். அவரது உடலில் 2 பல் பதிந்திருந்தது. மருத்துவமனையில் காயத்தை சுற்றி ஊசி போட்டார்கள். முதல் ராபிஸ் தடுப்பூசியும் போடப்பட்டது. அதற்கு பிறகு அவர்கள் சொன்ன இடைவெளியில் தடுப்பூசிகள் போட வந்தோம். நன்றாக குணமடைந்துதான் வந்தார் என்று அவருடைய உறவினர்கள் தெரிவித்திருக்கின்றனர். இந்நிலையில் கடந்த வாரம் புதன்கிழமையிலிருந்து சிக்கல் ஆரம்பித்ததாகவும் கூறியிருக்கின்றனர். அவரால் தண்ணீர் குடிக்க முடியாமல் போனது, முதுகுவலி ஏற்பட்டது. இப்படி பல்வேறு பிரச்சனைகளுக்கு பிறகுதான் மீண்டும் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். ராபிஸ் நோய்களுக்கான தடுப்பூசிகளை போட்ட பிறகும் நிகழ்ந்ததாக சொல்லப்படும் இந்த மரணம், இந்த தடுப்பூசிகளை எப்படி போட்டுக்கொள்ள வேண்டும், எந்த கால இடைவெளியில் போட்டுக்கொள்ள வேண்டும் என்பது குறித்தும் கவனம் செலுத்த வேண்டியதன் அவசியத்தை சுட்டிக்காட்டியிருக்கிறது என்று பல்வேறு தரப்பினர் கூறி வருகின்றனர்.